வணக்கம். வைரமுத்து கவிதை, அம்மா. அம்மா ஆயிரம் தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன். பெத்தவளே உன் பெருமை ஒத்த வரி சொல்லலே. காத்தெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு, உன் கீர்த்தி எழுதலே. எழுதவோ படிக்கவோ ஏலாத தாய் பற்றி எழுதி என்ன லாபம் என்ன, எழுதாம போனேனோ. பொன்னையா தேவன் பெத்த பொன்னேன் குலமகளே, என்னை புறம் தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே. வைரமுத்து பிறப்பான் நீ, வயிற்றில் நீ சுமந்ததில்லை, வயிற்றில் நீ சுமண்ட ஒண்ணு வைரமுத்து ஆயிடுச்சு. கண்ணு காது மூக்கோടെ கருப்பா ஒரு பிண்டம் இடுப்பக்கம் கிடக்கையிலே என்னென்ன நினைச்சிருக்கு? கத்தி எடுப்பவனோ, களவாண பிறந்தவனோ, தரணியாள வந்திருக்கும் தாசில்தார் இவன் தானோ? இந்த விவரங்கள் ஏதொன்னும் தெரியாமே நெஞ்சூட்டி வளர்த்த உன்னை நினைச்சால் அழுக வரும். கத கதன்னு களிக்கிண்டி, களிக்குள்ளே குழி வெட்டி, கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே. தொண்டையிலே அது இறங்கும் சுகமான இளம் சூடு, மண்டையிலே இன்னும் முசமுசன்னு நிக்குதப்பா. தித்திக்கு சமைச்சாலும் தித்திக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய் வடியும், கருவாடு தீ நடுக்கும். வறுமையில நாம பட்ட வலி தாங்க மாட்டாமே பேனா எடுத்தே பிரபஞ்சம் பிச்செறிஞ்சே. பாசமுள்ள வேளையிலே காசு பணம் கூடலையே, காசு வந்த வேளையிலே பாசம் வந்து சேரலையே. 5-6 வருஷம் உன் ஆசை முகம் பார்க்காமே பிள்ளை மனம் பித்தாச்சே, பெத்த மனம் கல்லாச்சே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியிலே நம்பலையே. பாசம், கண்ணீரு, பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தமாயிடுச்சு. வைகையிலே ஊர் முழுகை, வள்ளுவரும் சேர்ந்தழுகை, கைப்பிடியா கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே. எனக்கொன்னு ஆனதன்னா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கொன்னு ஆனதன்னா எனக்கு வேற தாய் இருக்கா. எனக்கொன்னு ஆனதன்னா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கொன்னு ஆனதன்னா எனக்கு வேற தாய் இருக்கா. நன்றி.